DanTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இந்த இன்பகரமான பொழுதிலே நாங்கள் மனிதர்கள் எங்களுடைய நாட்டிலே இருக்கின்ற பல்வேறு நிறுவனங்களிலே பல பிரச்சனைகள், சிக்கல்கள். ஆக இப்ப உள்ளூராட்சி தேர்தலும் நிறைவடைந்து விட்டது. இந்த நிறுவனங்கள், பாடசாலைகள், பல்வேறு அரச நிறுவனங்களிலே பிரச்சனைகளை குறைப்பதற்கான நுட்ப முறை உலகளாவிய ரீதியில குவாலிட்டி சர்க்கிள் என்று சொல்வார்கள். அதாவது தரவட்டங்கள் மூலம் பிரச்சனையை தீர்க்கலாம். ஏன் குடும்பத்துல கூட இந்த குடும்பங்கள்லையும் கன பிரச்சனைகள் தானே. ஆக இந்த குவாலிட்டி சர்க்கிள் என்று சொன்னா என்னென்றால், அந்த நிறுவனத்தில் வேலை செய்கிற எல்லாரும் ஒன்றா இருப்பினும் வட்டமாக இருப்பார்கள். இது ஜப்பானிய மேனேஜ்மெண்ட் சிஸ்டம். அப்போ உளவியல் ரீதியாக ஒரு மிகப்பெரிய வெற்றியை இது ஏற்படுத்தியது. இரண்டாம் உலக யுத்தத்தில் ஜப்பான் தோல்வி அடைந்தது, அணுக்குண்டு போடப்பட்டது ஜப்பான்ல. அதுக்கு பிறகு அந்த மக்கள் எல்லாரும் ஒன்றிணைந்து தங்களுடைய நிறுவனங்களை கட்டி எழுப்பினார்கள். அந்த கட்டி எழுப்பினதற்கு மிகச்சிறந்த வழிகாட்டலை இந்த தரவட்டங்கள் ஏற்படுத்தின. ஆக நாங்களும் இந்த தரவட்டங்களை பயன்படுத்த வேணும். இலங்கையில பிரயோகிக்கப்படுகிறது, ஆனால் அது சரியாக இன்னும் முழுமையாக பிரயோகிக்கப்படவில்லை. அப்ப இந்த தரவட்டங்கள் மூலம் பணி இடத்துல உள்ள, வேலை செய்கிற இடத்துல உள்ள அரசு நிறுவனம், அரசு சார்பற்ற நிறுவனம், தனியார் நிறுவனங்கள்ல உள்ள பிரச்சனைகளை தீர்க்கலாம். மற்றது உற்பத்தியை, அந்த நிறுவனத்தின் உற்பத்தியை அதிகரிக்கலாம். உதாரணம் பாடசாலைன்னு சொன்னால் அதனுடைய பெறுபேறுகளை அதிகரிக்கலாம். அடுத்தது வேஸ்டேஜை குறைக்கலாம், வீண் செலவுகள், தேவையில்லாத செலவுகளை குறைக்கலாம். அடுத்ததாக வேலைகளை எளிமையாக்கலாம், சுகமா இருக்கும். எல்லாரும் சேர்ந்து செயற்படுகின்ற பொழுதோ வேலைகள் இலகுவாக நடக்கும். அடுத்ததாக தொழிலாளர்களின் ஈடுபாட்டை அதிகரிக்கலாம். பாருங்க, விருப்பத்தோட வேலைக்கு போறவர், விருப்பத்தோட வேலை செய்ய இருக்கிறவர். அடுத்தது அவர்களுடைய சிந்தனை திறன் தங்களுடைய நிறுவனத்தை வளர்ப்பதற்கு உதவும். அடுத்தது அந்த நிறுவனம் தொடர்பான பாதுகாப்பு பலப்படுத்தப்படும். பல்வேறு வகையான பாதுகாப்பு, உளவியல் ரீதியானது, உடலியல் ரீதியானது, பௌதிக வள ரீதியானது. அடுத்ததாக திறமைகள் வெளிப்படுத்தப்படும். ஒவ்வொருத்தரும் தன்னுடைய திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு அந்த நிறுவனத்துல சந்தர்ப்பம் கொடுப்பார்கள். அடுத்ததாக மகிழ்ச்சிகரமான பணியிடத்தை உருவாக்கலாம். மகிழ்ச்சியா வேலை செய்யலாம். மகிழ்ச்சியா வேலை செய்தால் வினைத்திறன் அதிகரிக்கும். அடுத்ததாக நிறுவனத்தை உயர்த்தி விடலாம். ஆக இந்த தரவட்டங்கள் பாருங்க. உதாரணம் குடும்பத்தில் அம்மா, அப்பா, பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்து கதைக்கணும். சரி, இரவில் இருந்தாலும் ஒன்றா சேர்ந்து சாப்பிடக்க கதைக்கணும். தங்களோட பிரச்சனைகளை சொல்லணும். இன்றைய பள்ளிக்கூடத்தில் என்ன நடந்தது, ஆசிரியர் என்ன செய்தார், நான் என்ன செய்தேன், பாருங்க.
இதை பொதுவில் கதை கேட்கல இப்படி ஒரு பிரச்சனை நடந்தது. அப்போ அதுக்கு அம்மா ஒரு வகை சொல்லுவாள், அப்பா ஒரு இது சொல்லுவேன், தம்பி ஒரு இது சொல்லுவான். அப்போ பிரச்சனை தீர்க்கப்படும். ஒரு மூளைக்கு பதிலாக பல மூளைகள் பாருங்க. இதுதான் அந்த தரவட்டத்தினுடைய வெற்றிகரமான செயற்பாட்டுக்கு காரணமாக இருக்கின்றது. அப்ப நாங்கள் எல்லோருமே ஒற்றுமையாக நிறுவனத்துல குறிப்பிட்ட காலத்துல ஒன்றாக கூடி ஒரு பிரச்சனையை தீர்க்கிறது அல்லது பல பிரச்சனையை தீர்க்கிறது. அப்ப இதில் நிறுவனத்தில் இருக்கிற எல்லாரும் ஒரு வட்டமாக இருப்பினும் இல்லாட்டி வெவ்வேறு. இப்போ உதாரணம் பாடசாலையிலன்னா விஞ்ஞானம் கற்பிக்கின்ற ஆசிரியர்கள் அவை ஒரு தரவட்டம் வச்சிருக்கணும். அல்லது அருகில் உள்ள பாடசாலையும் சேர்க்கலாம், குடும்ப பாடசாலையும் சேர்த்து சமூக கல்வி பாடத்துக்கு, சமய பாடத்துக்கு, ஆங்கில பாடத்துக்கு, கணித பாடத்துக்கு அப்படியும் இருக்கும். பொதுவாகவும் இருக்கும். நிர்வாகத்திற்கு மாணவர்களின் வரவு தொடர்பான ஒரு குவாலிட்டி சர்க்கிள். அப்போ அதில் ஏன் வரையில, இதுக்கான காரணம் என்ன, என்ன பிரச்சனை, அப்புறம் அதை தீர்க்கிறதுக்கு அதில் உள்ளவையே சொல்வினோம். அப்போ இந்த நடைமுறையை நாங்கள் பின்பற்ற வேண்டும். அப்போ பாருங்க, பெரிய பெரிய நிறுவனங்களில் இவ்வாறான நடைமுறை பின்பற்றப்படுகிறது. எல்லாரும் குழுக்களாக தான் தீர்மானங்கள் எடுப்பார்கள். அப்போ நாங்கள் குழுவாக தீர்மானம் எடுக்கின்ற பொழுது அது சரியான தீர்மானமாக, ஒரு பயனுள்ள தீர்மானமாக வரும். அந்த வகையில் எங்களுடைய வாழ்க்கையை வெற்றியாக்கிக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.